pudukottai வருவாய் மாவட்டத்தின் அனைத்து ரோட்டரி சங்கங்களின் சார்பாக ஆக்சிஜன் செறிவூட்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி. வெளிநாடு வாழ் இந்தியர்களால் தொடங்கப்பட்ட ஆக்ட் கிரான்ஸ் என்ற அமைப்பு ரோட்டரி சங்கங்களின் மூலம் அகில இந்தியா முழுவதும் சுமார் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் ஆக்சிஜன் சிலிண்டர்களை வழங்க முன்வந்துள்ளன. மெட்ராஸ் நார்த் ரோட்டரி சங்கத்தின் முயற்சியால் ஆக்ட் கிரான்ஸ் மற்றும் ரோட்டரி அமைப்புகளுக்கு இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இதில் தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஐயாயிரத்திற்கும் அதிகமான ஆக்சிஜன் செறிவூட்டிகள் மற்றும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆக்சிஜன் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாபெரும் திட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பினை போலியோ ஒழிப்பு திட்ட சிறப்பாக கையாண்ட தன்னார்வ தொண்டு நிறுவனமான ரோட்டரி சங்கங்கள் பெங்களூரைச் சேர்ந்த ஸ்வஸ்த் மற்றும் யுனைடெட் வே ஆகிய அமைப்புகளிடம் வழங்கப்பட்டது. இதன் முதல் கட்டமாக chennai, trichy, madurai, Thanjavur, Tirunelveli, coimbatore, erode, Vellore ஆகிய இடங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளுக்கு சுமார் ஆயிரம் ஆக்சிஜன் செறிவூட்டிகள் ஆக்ட் கிரான்ஸ் அமைப்பின் மூலம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு குறைந்தபட்சம் ஐம்பது ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர்ஸ் மற்றும் நூறு ஆக்சிஜன் சிலிண்டர்கள் விரைவில் வழங்கப்பட உள்ளது. அதில் ஏற்கனவே முப்பத்தி ஐந்து ஆக்சிஜன் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தவணையாக இன்று பதினைந்து ஆக்சிஜன் செறிவூட்டிகள் அனைத்து புதுக்கோட்டை மாவட்ட வருவாய் ரோட்டரி சங்கங்களின் சார்பில் வழங்கும் நிகழ்ச்சி ரோட்டரி மாவட்ட மூவாயிரத்தின் ஆளுநர் சொக்கலிங்கம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, மாண்புமிகு மற்றும் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் வை முத்துராஜா சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பதினைந்து ஆக்சிஜன் செறிவூட்டிகளை புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் பூவதி அவர்களிடம் வழங்கி தந்தனர். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவர்கள் ராஜ்மோகன், இந்திராணி, நகர செயலாளர் நைனா முகமது, ரோட்டரி மாவட்ட செயலாளர் கான் அப்துல் காபர் கான், அருணாச்சலம், மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் கர்ணன், பசீர் முகமது, துணை ஆளுநர் ஹபிபுல்லா, ரோட்டரி மாவட்ட நிர்வாகிகள் மாருதிகன், மோகனராஜ், வில்சன் ஆனந்த் மற்றும் ரோட்டரி சங்க தலைவர்கள், செயலாளர்கள், முன்னாள் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.